இது நாள் வரை ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்து அந்த செவ்வாய்க்கு சனி பார்வை அப்படிங்கிறது வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானமாக வருவதனால் இந்த செவ்வாய்க்கு ஜென்ம சத்ரு சனியின் பார்வைங்கிறது total collapse, total panic, total roller coaster ride அப்படின்னு நல்லா ஆங்கிலத்தில் சொல்லலாம். ஒரே வார்த்தையில தமிழ்ல சொல்லணும்னா பேரிழப்பு. அனைத்து விஷயங்களும் சிதறி சின்ன பின்னமாக கையை விட்டு போனது. எதற்கு கோபப்பட்டார்கள், ஏன் கோபப்பட்டார்கள் அப்படிங்கிறது இவர்களுக்கே தெரியவில்லை. வார்த்தைகளை விட்டுவிட்டு பிறகு இவர்கள் தொடர்ச்சியாக வருத்தப்பட்டார்கள். இப்படியெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் குடும்பமே நிறைய இடங்கள் சிதறிவிட்டு இன்னும் கொஞ்ச நாள் பிரிவினை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலெல்லாம் வந்து அமர்ந்து விட்டது. இப்போ ஏதோ அஷ்டம சனி வக்ரம்ங்கிறது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தாலும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குரு பார்வை அப்படிங்கிறது வந்தாலும் இப்போ செவ்வாய் இவர்களுக்கு